ஹலோ ஆல், ஒரு வாரம் லீவில் ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. அதோட என்னோட கசின் ஷாமா வெட்டிங்கை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்காகவே குட்டீஸ்க்கு வந்து இந்த ஃபைனல் எக்ஸாம் டைம் டேபிள் போட்ட மாதிரி அடுத்த எக்ஸாம் வந்து மார்ச் 20 தான், மேரேஜ் வந்து மார்ச் 16. இப்போ குட்டீஸ் வந்து ஸ்டடி ஹாலிடேஸில் தான் இருக்காங்க. அதனால ஜாலியாக கிளம்பி நேற்றே ஊருக்கு வந்தாச்சு. கல்யாண வீட்டில் பொங்கி போடுறது ஒரு பக்கம் வார வாரம் நடந்துட்டு தான் இருக்குது. நேற்று வந்து என்னோட தாய் மாமா வீட்டில், அப்புறமா இன்னொரு மாமா வீட்டிலன்னு ரெண்டு பேராக சேர்ந்து பொங்கி போட்டிருந்தாங்க. பிரியாணி வைக்கிற மாதிரி இருந்தால் இப்போ எங்கள் ஃபேமிலியில் நான் தான் பிரியாணி மாஸ்டர். ஆனால் நேற்று மெனுவில் பிரியாணி இல்லை, அதுக்கு பதிலாக பாரம்பரியமாக செய்கிற உளுந்தஞ்சோறு தான் செஞ்சுருந்தாங்க. அது வந்து எங்கள் மாமியே சூப்பராக பண்ணிடுவாங்க. மற்ற எல்லா வேலைகளும் வந்து பெரியவங்களே பார்த்து பண்ணிட்டாங்க. நாட்டுக்கோழிக்கு பதிலாக வான்கோழி வாங்கியிருந்து அதில் வந்து நிறைய சின்ன வெங்காயம்லாம் போட்டு கெட்டியான ஒரு கூட்டு, அதோட எலும்பெல்லாம் போட்டு தண்ணி குழம்பு, பாயசம், உளுந்தஞ்சோறு, சிக்கன் 65னு ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறமா அடிபொலியான சாப்பாடு எல்லாமே சூப்பராக போச்சு. ஆனாலுமே நேற்று எங்கள் கேங்கில் ஒரு ஆளை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணோம். என்னோட தங்கச்சியை தான். அவள் வந்து இனி மேரேஜ் டைமில் தான் வருவா. அதுக்கப்புறமா நைட் அவளுக்கு நாங்கள் வீடியோ கால்லாம் பண்ணி குரூப்பாக உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு நேற்று டேவே ரொம்ப சூப்பராக போச்சு.